வணக்கம் மக்களே. ஸோ இந்த வீடியோல நம்ம மாயாஹாசன் நடத்துகின்ற Bigg Boss Tamil season செவனோட இன்று வீக்கெண்ட் எபிசோட்ல நடந்த ஒரு விடயம், அதை வந்து பார்க்கக்குள்ள எனக்கு அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. அது என்ன விடயம் அப்படின்னு உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கு. மோஸ்ட் ஆஃப் the நீங்க பல பேர் வந்து அதை பார்த்துருக்க மாட்டீங்க. ஆனா நம்ம ரிவ்யூ பண்றோம்ல, அதனால இதெல்லாம் பார்த்து கழுவி ஊற்ற வேண்டியதை கழுவி ஊற்றணும். கழுவி ஊற்றுறதுக்காக தான் நம்ம பார்க்குறோம், சரிங்களா? ஸோ அப்படி இருக்கக்குள்ள ஒரு மிகப்பெரிய ஒரு கேவலமான விடயமா இல்லை என்ன இது அப்படின்னு தெரியல, நீங்களே அதுக்கு பேரை வச்சுக்கொள்ளுங்க. மாயா கமல்ஹாசன் நடத்துகின்ற அந்த ஒரு இது இருக்கு பாருங்க, உன் காசு உன் வாயி உன் உருட்டு, நல்லா உருட்டு, காசா பணமா உருட்டு உருட்டுன்னு சொல்லுவாங்கல்ல, அதே மாதிரி தான் எனக்கு அதை பார்க்கக்குள்ள எப்படி ஞாபகம் வந்துச்சுன்னா, இந்த கவுண்டமணி சாரோட ஒரு படம் ஒன்று இருக்கு. அதுல வந்து அந்த வய அந்த கேபிள் அருந்த ஃபோனில் வந்து கவுண்டமணி சார் வந்து பேசி கொண்டிருப்பாரு. ஆ சிஎம் பார்க்க போறேன், அதை பார்க்க போறேன் அப்படின்னு. இப்போ பக்கத்தில் இருக்கிறவர் சொல்லுவார், ஃபோன் வயர் வந்து அறுந்து ஒரு கிழமை ஆச்சு அப்படின்னு போட்டு. அதுதான் இந்த கமல்ஹாசன் மாயாவோட கான்வர்சேஷன் பார்க்கக்குள்ள அப்பா முடியலை, ரொம்ப கேவலமான ஒரு விடயம் கான்வர்சேஷன். அதை வந்து பார்க்கலாம். அதே நேரத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அர்ச்சனா அவர்களுடைய தனித்துவம், இதனால தான் அர்ச்சனா அவர்களுக்கு இவ்வளவு தூரம் மக்களோட ஆதரவு, சரிங்களா? அடுத்தது மூன்றாவது விடயம், கமல்ஹாசன் எப்பயுமே அடிமைகளை விரும்புவார். அப்படி தன் தான் சொல்ற அந்த மீனிங் இல்லாத கருத்துக்கள், தன் தான் தன்னைத்தானே புகழ்கிறது, அப்படியான விடயங்களுக்கு இந்த அடிமையா இருக்கும் நபர்கள், தன்னை புகழும் நபர்களை எப்பயுமே விரும்புவாரு. அது வந்து இன்று வந்து சில விடயங்களால பார்க்க முடிஞ்சுது. அது என்ன அப்படி என்பதையும் பார்க்கலாம், சரிங்களா? ஸோ ஃபுல்லாக பாருங்க, லைக் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகே, முதலாவது விடயம் வந்து அர்ச்சனா அவர்களுக்கு ஏன் அவ்வளோ தூரம் மக்கள் எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதினோரு பேர் இருக்காங்க, அதில் ஒருத்தங்க வந்து உண்மையாக இருக்காங்கன்னா அந்த உண்மையான இருக்கிறவருக்கு தான் மக்கள் சப்போர்ட் பண்ணுவார் பண்ணுவார்கள். அதே மாதிரி தான் அந்த பிக் பாஸ்லையும் இன்னைக்கு அந்த உங்களுடைய கோல் என்ன அப்படின்ற மாதிரி ஆஃப்டர் பிக் பாஸ் அந்த உங்களுடைய கோல் என்ன மாதிரி அப்படின்னு ஒரு டாஸ்க் ஒன்று. அதில் எல்லாருமே இந்த விஷ்ணு, விஜய் வர்மா, மணி, இந்த மாயா, ஸோ இவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த கமல்ஹாசனுக்கு வந்து அந்த சொம்பு தூக்குறதுக்கு பல அண்டா தூக்குறது பாருங்க. சார் நீங்க மகான், சார் நீங்க ஜாம்பவான், சார் நீங்க மாயாஹாசன். என்ன கேட்டுதான் நான் சொல்லியிருப்பேன். ஸோ அப்ப அங்கே இருந்த எல்லாருமே வந்து மாயாஹாசனுக்கு வந்து சொம்பு தூக்குறது, அண்டா தூக்குறது, அதுல தான் குறியா இருந்தாங்க, சரிங்களா? அவருக்கும் ம் அப்படின்னு ஊரே கழுவி ஊத்துது, ஊரே கழுவி ஊத்துது. அஞ்சு வயசு குழந்தையில இருந்து தொண்ணூத்தஞ்சு வயசு தாத்தா பாட்டி வரைக்கும் எடு செருப்ப அப்படிங்கிறாங்க. இங்க என்னடான்னா ஐயோ எதுக்கு இந்த மானம் கெட்ட பொழப்பு அப்படின்னு தான் இருந்துச்சு. சரி, அவங்களும் பிழைக்கணும் இல்லை. ஆ ஒரு ஒரு இருக்க இப்போ ஒரு நாளைக்கு முப்பத்தையாயிரமோ கேள்விப்பட்ட மக்களே, பேசிக் சம்பளம் ஒரு நாளைக்கு இருபத்தையாயிரம், ஐம்பது நாளைக்கு அப்புறம் அது டபுள் ஆகும் அப்படின்ற மாதிரி சில தகவல்கள். அப்போ ஒரு நாள் சம்பளம் முக்கியம் இல்லை. அப்போ இன்னும் மூணு கிழமை இருக்கு, எப்படியும் பத்து நாள் படி பார்த்தாலும் ஐம்பது அஞ்சு லட்சமாவது வருமாகுமா? அப்ப அவங்க இருக்கணும் இல்லை, அப்ப அதுக்கு வந்து ஏதாவது பண்ணணும் இல்லை, சொம்பு இருக்கணும் இல்லை. அப்ப விஷ்ணு, இந்த இந்த விஜய் வர்மா, விஜய் வர்மாவை போல ஒரு அடிமை இனிமேல் நம்ம பார்த்தே இருக்க மாட்டோம். விக்ரம் பண்ண வேலைகள், விக்ரம் திருந்திட்டாரு, ஆனா முதல்ல இருந்த ஒரு விக்ரம் பண்ண வேலையை இப்ப விஜய் வர்மா தான் பண்ணி கொண்டிருக்காரு. இவனுங்க எல்லாம் ஆண் ஆண்கள் என்று சொல்லி போட்டு திரியிறானுங்க. ஆ ஐயோ ஐயோ. சரி, இந்த விஜய் வர்மா, விஷ்ணு, மணி, மாயா, இந்த பூர்ணிமா, இப்படியானதுகளெல்லாம் கமலுக்கு சொம்பு. சார் நான் உங்களை உங்களை வச்சு படம் எடுக்கணும் சார், உங்க கூட கொரியோகிராஃபி பண்ணணும், விஷ்ணு சார் உங்க கூட ஒரு சீன்லையாவது நடிச்சிடணும் அப்படின்னு. சரிங்களா? ஏன் அப்படி இவனுங்க வந்து மனசாட்சியே இல்லாம ஒரு சொம்பு அண்டா தூக்கைக்குள்ள அங்க நிக்கிறாங்க பாருங்க தலைவி அர்ச்சனா அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, என்னுடைய கோல் நான் வந்து ஒரு நல்ல நடிகை என்ற பேர் எடுக்கணும், லெஜெண்டரி ஆக்ட்ரஸ் லிஸ்ட்ல என்னுடைய பேர் வரணும்னு. சலூட் சலூட். நீ எவனாரு யாராரு, நான் உண்மையா இருக்கேன், அதனால நான் எனக்கு தோணுதை நான் பேசுவேன். அங்க நிக்கிறாங்க பாருங்க கெத்து தலைவி. சரிங்களா? சோ அது அர்ச்சனா அவர்களுக்கு, அர்ச்சனா அவர்கள் அதை சொல்லைக்குள்ள அங்க போன சகோதரிகள் லிஸ்ட் இருக்குமா எங்கிட்ட, யார் யாரு போனாங்கன்ற லிஸ்ட் இருக்கு. அவங்க கூட பேசிக்கொண்டிருக்கக்குள்ள அதிர்ந்து இருக்கு சத்தம், கைதட்டல்கள், விசில் சத்தல்கள். சரிங்களா? அது எபிசோட்ல வந்துச்சான்னு தெரியல. ஆக்சுவலா நான் இந்த ஒரு வீடியோ நான் பேசுறேன்னா அதெல்லாம் நம்ம பக்கம் ஆதாரங்களை வச்சுக்கிட்டு தான் நம்ம பேசுவோம். சரிங்களா? மூணு வருஷமா நான் இதைத்தான் பண்றேன். ஸோ அப்போ அர்ச்சனா அவர்கள் ஸ்க்ரீன்ல வரைக்குள்ளேயே விசில் சத்தமெல்லாம் பறந்துருக்கு. ஆனால் எபிசோட்ல அதெல்லாம் ரொம்ப எவ்வளோ தூரம் மறைக்க முடியுமோ மறைச்சி தான் அதை வந்து காமிச்சிருக்காங்க. சரிங்களா? ஸோ இதனால அர்ச்சனா அவர்கள் எப்பயுமே தனிக்காட்டு சிங்கம். சரிங்களா? தனித்து தெரிந்தாங்க, சிறப்பு. சரி, அடுத்தது இந்த மாயாவுக்கு வந்த போலி கிளாப்ஸ். சரிங்களா? இல்லை மக்களே, எனக்கு இதெல்லாம் பார்த்தா அதெல்லாம் நம்ம இப்போ நான் ஒரு முடிவு வச்சிருக்கேன் எடுத்திருக்கேன் மக்களே. இப்போ ஒரு ஏழை வந்து ஏதாவது கஷ்டத்துக்கு வயிற்று பழப்புக்கு தப்பு பண்ணால் நம்ம ஏதோ ஹீரோ மாதிரி போய் அவனை வந்து ஏண்டா அடுத்த அஞ்சு ரூபா அடுத்த பத்து ரூபா அடுத்த நூறுரூவா அடுத்த இருநூறுவா அடுத்தான்னு அவன் வாழ்க்கையை நம்ம வந்து தண்டனை வாங்கி கொடுத்து பண்ணுறோம். இங்கே ஒரு ஆள் வந்து இதுவே ஒரு குற்றம் மக்களே. ஏன்னா ஒருத்தருக்கு கிடைக்க வேண்டிய ஒரு பாராட்டை மறைக்கிறாங்க, டிமோட்டிவேட் பண்றாங்க, மக்களுக்கு பிடிக்காத ஒன்றை வச்சு குளிப்பாட்டி கொண்டிருக்காங்க. அப்ப இதுவே வந்து குற்றம், மக்களுக்கு செய்யற குற்றம். அப்ப இவங்க பப்ளிக்கா பண்றாங்க. பிரதீப்ன்ற ஒருத்தரோட வாழ்க்கையை அழிச்சு போட்டு வர்றாரு ஒவ்வொரு வீக்கெண்டுமே மேக்கப்பை போட்டுட்டு வந்து மாயா புராணம். ஸோ அப்ப இதெல்லாம் எவ்வளவு பெரிய குற்றம். இப்ப நம்ம ஒண்ணுமே பண்ண முடியல. அப்ப அஞ்சு ரூபா பத்து ரூபா அடிக்கிறவங்களுக்கு மட்டும் நம்ம எதுக்கு ஓகே, மனசுல பட்டதை பேசினா பொய் கிளாப்ஸ் பக்கா, சரிங்களா? அந்த அம்மாவுக்கு ரெக்கார்டட் கிளாப்ஸை வந்து போட்டு அதுல ஒரு சந்தோஷம் கமலுக்கு, சரிங்களா? மாயாவோட சிரிப்பை பார்க்கணும் பாருங்க. ம், மாயா சிரிச்சுட்டாங்க. இந்த ஏழு நாள் இந்த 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 நேத்து இந்த மாயாவோட சிரிப்பு அதை பார்க்கத்தான் மனுஷன் வாரார் போல இருக்கு. வந்து மாயா சிரிச்சோம்னா அந்த சந்தோஷத்திலேயே அடுத்த ஏழு நாட்களை கடத்திடுவார் போல இருக்கு, சரிங்களா? அதுக்கப்புறம் அடுத்த வீக்கெண்ட் வருவார் மாயா அப்படின்னு. என்ன புலப்படாது. சரி, அதுக்கப்புறம் மக்களை நீங்க நல்லா ஞாபகம் இருக்கா, இந்த மாயா வெளியில போனோம்னா ஒருத்தனை வந்து கண்டுக்க மாட்டேன், வாழ்க்கையில நான் பார்க்க மாட்டேன், அவன் யாரோ இவன் யாரோன்னு இந்த மாயா எவ்வளவு தூரம் சொல்லியிருக்கு. இன்னைக்கு இன்னைக்கு கோல் என்ன அப்படின்னா, இந்த பிக் பாஸ்ல பார்ட்டிசிபேட் பண்ண சீசன் செவன்ல பார்ட்டிசிபேட் பண்ண கான்டெஸ்டன்ட் வச்சு இந்த அம்மா படம் எடுக்குமா? இந்த அம்மா சொல்ற பொய்கள் மக்களே, இது எவ்வளவு பொய்கள். ஆ பிரதீப் அவர்கள்ட்ட வந்து அண்ணாண்டு சொல்லி எல்போல கிஸ் பண்ணி போட்டு அங்க அப்போ ஒரு பொய். அதுக்கப்புறம் இந்த அக்காக்காரி வந்து சொல்லிக்குள்ள அப்போ ஒரு பொய். அப்புறம் பூர்ணி பூர்ணிமாக்கே இது உண்மையா இல்லை, எனக்கு எல்லாரும் முதுகுல குத்துறாங்கன்னு ராமா. அதுக்கப்புறம் பூர்ணிமா கிட்ட நீ மட்டும்தான் என்னோட ஃப்ரெண்டு ராமா. அதுக்கப்புறம் ஒவ்வொரு வீக்கெண்டுமே ஒவ்வொரு ராமா. இப்போ இப்படி அடுத்த பச்சை பொய்கள். ஸோ தமிழ் சினிமா தயாரிப்பாளர்கள் பார்த்துக்கொள்ளுங்க, சரிங்களா? ஒரு படம் ஹிட் ஆகணும்னா அதுல மக்களுக்கு பிடிச்சவங்க இருக்கணும். டைரக்டரோ இல்ல கதை ஆசிரியரோ இல்ல ஈவன் நடிகர் நடிகைகளோ மக்களுக்கு பிடிக்காதவங்க எடுத்தா அது ஃபுல்லா டோட்டல் நஷ்டம்தான், பார்த்துக்கொள்ளுங்க, சரிங்களா? இல்ல இது மாயாக்கே தெரியும், உண்மையில மாயாட்ட அப்படி ஒரு கதையே இல்லை, அடிச்சு விடுறது, சரிங்களா? இப்ப மானம் ரோசம் சூடு சொரணை இருக்கிறவன் வந்து பயப்படுவான், கொடுத்த வாக்கு நிறைவேற்றணும் அப்படின்னு இருப்பான். அது இல்லாததுகள் வந்து அதை பற்றி கவலைப்படாதுகள், சரிங்களா? இப்ப நம்ம தண்ணி குடிக்கிறோம் டெய்லி, வாழ்றதுக்கு தண்ணி முக்கியம், தூக்கம் முக்கியம். அப்ப அதே மாதிரி இந்த மாயாக்கு வந்து பொய் பித்தலாட்டம் எல்லாம் அதோட கலை வந்தது. இப்ப தண்ணி எப்படி நம்ம குடிக்கிறோமோ, வாட்டர் வந்து எவ்வளவு முக்கியமோ, தூக்கம் எவ்வளவு முக்கியமோ, அதே போல மாயாக்கு அந்த பொய்கள் பித்தலாட்டங்கள் இல்லாம இருக்க முடியாது. அடுத்தவன் முதுகுல குத்துறது, வாழ்க்கையை அடுத்தவன் வாழ்க்கையை அழிக்கிறது எல்லாம் அதுக்கு சர்வசாதாரணம், சரிங்களா? அப்ப இன்னைக்கு அந்த ஒரு பொய், அதுக்கு கிளப்ஸ் வேற. அப்புறம் வந்து என்னன்னா லோகேஷ் அண்ணா கிட்ட ஒரு ஸ்டோரி கொடுத்துட்டு வந்துச்சான். அப்ப அதை வந்து அவர் வந்து எடுப்பாரா இல்லையான்னு அதுக்கு கமல்ஹாசன் கண்டிப்பா எடுப்பார், கண்டிப்பா. ஏன் அவர் நல்லா தான் இருக்காரு, ஆ லோகேஷ் அண்ணா நல்லா தான் இருக்காரு, அவருக்கு வந்து வரிசையா படங்கள் இருக்கு. அடுத்தது தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சாரை வச்சு தலைவர் ஒன் செவன்டி ஒன் எடுக்க போறாரு. அதுக்கப்புறம் சூர்யா அண்ணாவோட படம், தளபதியோட படம் நிறைய இருக்க. மனுஷன் நல்லா இருக்காரு. ஏ எதுக்கு ஆக்சுவலா இந்த மாயா சொன்னதெல்லாம் பையா தான் இருக்கும். அப்படி உண்மையா கொடுத்திருந்தாலும் லோகேஷ் அண்ணா மக்களோட ஒப்பீனியன் தெரியும் தானே. ஆ சரி, இது வந்து சில விடயங்களை பார்த்தோன்னே நான் உங்ககிட்ட நீங்க பக்கத்துல இருந்தா நான் நம்ம எப்படி பேசுவோம், ஒரு ஃப்ரெண்டோட, ஒரு ரிலேஷனோட, ஒரு அக்கா தம்பி இல்லை அண்ணா தம்பி எப்படி பேசுவாங்களோ நான் அப்படியே உங்ககிட்ட நான் பேசுற மக்களே. இதெல்லாம் பார்த்தா சத்தியமா ஜீரணிக்க முடியல. எவ்வளவு போய் வெளியில போனா ஒருத்தனையும் பார்க்க மாட்டேன் அப்படின்றது, எல்லாரும் முதுகுல குத்துறான்றது. அடுத்தது பிக் பாஸ் முடிஞ்சோன்னா எல்லாரும் வச்சு படம் எடுக்கணுமா? யாருக்கு நடிக்கிறேன்? இல்ல எல்லாருமே என்ன மாயாஹாசனா? எல்லாருமே என்ன கமல்ஹாசனா? மாயா மயக்கத்துல இருக்கோமா? ஆ நீ மக்களை நீங்க உங்களை கருத்தை சொல்லுங்க. நீங்க இதெல்லாம் பாக்கெட்டுல எப்படி ஃபீல் பண்ணீங்க? பட் வாட்டெவர், இப்படி ஒரு கேவலமான விடயங்கள் ஒவ்வொரு வீக்கெண்டும் நடக்கிறதும், பல மக்கள் அந்த வீக்கெண்டுனால இந்த பிக் பாஸை வந்து சேனலை மாத்துறது, பிக் பாஸோட மரியாதையை போனதுக்கு காரணம் கமல்ஹாசன் என்னும் மாயாஹாசன். தயவு செய்து இந்த சீசன் இல்லைன்னா அடுத்த சீசன் விட்டு போயிருங்க கமல்ஹாசன், சரிங்களா? ரொம்ப ஒரு கேவலமா இருக்கு, ஒரு ஒரு ரொம்ப கேவலமா கிடக்கு. நூற்றி முப்பது கோடி சம்பளம் வாங்கி போட்டு லைவும் பார்க்குறல, எபிசோடும் பார்க்குறல, ஒன்றுமே இல்லை, ஃபுல்லாக மாயா புராணம். ஆ இல்லை, நான் ஒரு நண்பர்கிட்ட கேள்விப்பட்டேன், சினிமா துறையில் இருக்க நண்பர். அப்போ அவர் என்ன சொல்கிறாருன்னா, இங்கே கமல் கமலோட சில பேர் ரசிகர்கள் சில பேர் சொல்கிறாங்களா, மக்கள் இப்படித்தான் அடுத்த மாதம் பிரியாணியை போட்டால் மறந்துடுவாங்க அப்படின்னு. நம்ம மறப்போம். ஸோ பல பேர் இப்படித்தான் மக்களே பண்ணுறது, அப்பெல்லாம் பண்ணுறது. ஸோ பிரியாணியை போட்டால் மக்கள் வந்து மறந்துடுவாங்க அப்படின்றது. ஸோ மக்கள் அடுத்த வருஷம் பதில் சொல்வார்கள், காத்திருங்க. ஏன்னா அவ்வளவு தூரம் மக்களை கமல்ஹாசன் மனோலட்சலுக்குள்ள உள்ளாக்கியிருக்காரு. Because only for மாயா, சரிங்களா? மாயாக்காக கமல் வந்து பண்ணதை மக்கள் எத்தனை வருடமானாலும் மறக்க மாட்டார்கள். நான் அதை வந்து நான் ஷுவராக சொல்கிறேன், சரிங்களா? சிம்பு அவர்களை அடுத்த முறை போடுங்க, ஷோ நல்லா இருக்கும், மனுஷன் நியாயமாக நடப்பார், சரிங்களா? பிபி அல்டிமேட் சிலம்பரசன் சார் அவர்கள் லைவே வந்து பார்த்துட்டு தான் வந்து அவர் வந்து வீக்கெண்ட் எபிசோட் பண்ணுறாரு. இங்கே ஒன்றுமே இல்லை. மக்களை நீங்கள் உங்களோட கருத்தை சொல்லுங்கள். எபிசோடில் பேச வேண்டிய வேறு சில விடயங்கள் இருந்துச்சுன்னா நைட்டு வந்து வீடியோ வரும், உங்களோட கருத்தை சொல்லுங்கள். நன்றி.